ரிஷபராசி அன்பர்களே, உங்களின் சனி பெயர்ச்சி பலன். சனி பகவான் ஒன்பதாம் மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் பதினொன்றாவது வீட்டில் நுழையும் இந்த பெயர்ச்சி உங்கள் பல வழிகளில் பயனுள்ளதாக இருக்கும். உயர் அதிகாரிகளுடன் உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். அங்கு அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியின் ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு ஆகியவற்றின் மீது பார்வை பெற்று உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கும். பதினொன்றாம் வீட்டில் சனி பெயர்ச்சி மிகவும் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இக்காலத்தில் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். இந்த இடையூறுகள் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் மிகவும் கடுமையானதாக இருக்கலாம். ஏனெனில் அந்த நேரத்தில் சனி வக்ர நிலையில் இருக்கும். குழந்தைகளை பற்றி உங்களுக்கு சில கவலைகள் இருக்கலாம். ஆனால் அதற்கு பிந்தைய காலம் பொருத்தமானதாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையால் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல வெற்றியை பெறலாம். நீண்ட பயணங்கள் மூலம் உங்களின் பணி நிறைவேறும். பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வேலை இப்போது உறுதியான வழியை பெறும். உங்கள் பணப்பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் மற்றும் தடைப்பட்ட வேலைகள் முடிவடையும். பரிகாரம்: துர்காதேவியின் பீச் மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நன்மை தரும்.